வணக்கம். யோசிச்சு பாருங்க, ஸ்பிரிச்சுவாலிட்டியும் ஒரு பெரிய கார்ப்பரேட் கம்பெனியோட பிசினஸ் மூலையும் ஒன்னா சேர்ந்தா என்ன ஆகும்? இன்னைக்கு நம்ம பார்க்க போறது குகன் எழுதின கார்ப்பரேட் சாமியார்கள் புத்தகத்தை வச்சு இந்த ஒரு விசித்திரமான உலகத்தை தான். வாங்க உள்ள போலாம். இந்த புக்கோட கவரை பாத்தீங்கன்னா மூணே மூணு கேள்வி இருக்கும். பெரிய பெரிய ஆளுங்க ஏன் இவங்கள நம்புறாங்க? இவங்க நிஜமா என்னதான் செய்யறாங்க? இவங்களோட நெட்வொர்க் எப்படிப்பட்டது? இந்த கேள்விகள்ல இருந்து தான் நம்மளோட அலசல் ஆரம்பிக்குது. இப்போ இருக்கிற ஆன்மீக தலைவர்கள், அவங்களோட power, அவங்க வேலை செய்யற விதம் எல்லாத்தையும் இந்த புக் ஆழமா அலசுது. சரி, ஒரு கார்ப்பரேட் சிஇஓ அவரோட பிசினஸ் மைண்ட், அப்புறம் ஒரு ஆன்மீக குரு அவரோட ஆன்மீக சக்தி, இது ரெண்டையும் ஒன்னா கலந்தா என்ன கிடைக்கும்? இது சும்மா ஏதோ ஒரு கேள்வி இல்ல, இந்த புக்கோட இதயமே இதுதான். வாங்க இதுக்கு பதில் என்னன்னு தேடி பாப்போம்.
ஓகே, முதல்ல இந்த கார்ப்பரேட் யோகிகள் இல்லனா கார்ப்பரேட் சாமியார்கள்னு சொல்றாங்களே, அதுக்கு என்ன அர்த்தம்? அவங்க யாரு? இந்த புத்தகத்தோட ஆசிரியர் அவங்கள எப்படி டிஃபைன் பண்றாருன்னு முதல்ல பாத்துடலாம்.
ஆசிரியர் ரொம்ப தெளிவா சொல்றாரு, இவங்க வெறும் சாமியார்கள் மட்டும் இல்ல, இவங்க ஒரு பெரிய கார்ப்பரேட் கம்பெனி மாதிரி பக்காவா ஒரு சிஸ்டத்தோட செயல்படுறவங்க. அவங்களோட ஒரே குறிக்கோள் பக்திய, அதாவது நம்பிக்கைய ஒரு நல்ல லாபம் தரக்கூடிய ஆர்கனைஸ்டு பிசினஸா மாத்துறதுதான். சோ இது ஆன்மீகத்தை பத்தி மட்டும் இல்ல, ஆன்மீகத்தை வச்சு செய்யப்படுற பிசினஸ் ஸ்ட்ராட்டஜி பத்தினது. சரி, அப்போ இவங்களோட பிசினஸ் மாடல் என்ன? எந்த பொருளையும் விக்காம எப்படி இவங்களால இவ்ளோ சம்பாதிக்க முடியுது? இங்கதான் ஒரு ட்விஸ்ட் இருக்கு. அவங்க விக்கிறது ஒரு பொருளை இல்ல, நம்பிக்கைய. ஆனா கண்ணுக்கே தெரியாத நம்பிக்கைய எப்படி விக்க முடியும்? அதுதான் மில்லியன் டாலர் கேள்வி இல்லையா?
இத புரிஞ்சுக்க ஆசிரியர் ரெண்டு விதமான சேல்ஸ ஒப்பிடுறார். ஒன்னு ப்ராடக்ட் செல்லிங், அதாவது சோப்பு, டிவி மாதிரி நம்ம கண்ணால பார்க்கக்கூடிய தொடக்கூடிய பொருட்களை விக்கிறது. இன்னொன்னு கான்செப்ட் செல்லிங். இதுதான் இவங்களோட ஸ்பெஷாலிட்டி. பக்தி, யோகா, மன அமைதி இதெல்லாம் கண்ணுக்கு தெரியாது இல்லையா? ஆனா ஜனங்களுக்கு இது ரொம்பவே தேவை. இந்த தேவையை தான் இவங்க மார்க்கெட் பண்றாங்க.
அப்போ சுருக்கமா சொன்னா இவங்களோட உண்மையான ப்ராடக்ட் என்ன தெரியுமா? நம்பிக்கை. கண்ணுக்கே தெரியாத ரொம்பவே பர்சனலான ஒரு விஷயத்த ஒரு இன்டர்நேஷனல் மார்க்கெட்டுக்கு ஏத்த மாதிரி அழகா பேக்கேஜ் பண்ணி விக்கிறதுல தான் இவங்களோட பிசினஸ் மாடலோட மொத்த புத்திசாலித்தனமும் அடங்கியிருக்குன்னு இந்த புத்தகம் சொல்லுது.
சரி, இந்த பிசினஸ்ல குருவோட பங்கு என்ன? ஒவ்வொரு ஆன்மீக தலைவரும் எப்படி தங்களுக்குன்னு ஒரு தனித்துவமான பிராண்டா உருவாக்கப்படுறாங்கன்னு இப்ப பார்க்கலாம். இதுக்கு ஒரு சூப்பர் உதாரணம் ஓஷோ. புத்தகம் அவரை ஒரு இன்டலெக்சுவல், ரொம்பவே அட்ராக்டிவான ஒரு பிராண்டா காட்டுது. இந்த மதம் வாழ்க்கையை எப்படி அனுபவிக்கணும்னு கத்துக் கொடுக்குது. இது ஒரு வாழ்க்கை மதம்னு அவர் சொல்லும்போது உலகம் முழுக்க இருந்த படிச்சவங்க, குறிப்பா வெஸ்டர்ன் ஆடியன்ஸ் ரொம்பவே ஈர்க்கப்பட்டாங்க.
ஆனா சத்யசாயிபாபாவோட பிராண்ட் அது அப்படியே வேற. அவரோட பிராண்ட் வாழும் கடவுள். நானும் கடவுள், நீயும் கடவுள், ஒரே வித்தியாசம், நான் அதை உணர்ந்துட்டேன், நீ இன்னும் உணரல அப்படின்னு அவர் சொன்னது அவரோட அந்த தெய்வீக பிம்பத்தையும் அற்புதங்களையும் மையமா வச்ச பர்சனாலிட்டியா அப்படியே காட்டுது. அடுத்ததா பாபா ராம்தேவ். புத்தகம் சொல்றபடி இவரோட பிராண்ட் ஒரு மும்முனை கத்தி மாதிரி. ஒரு பக்கம் தேசபக்தி, இன்னொரு பக்கம் ஆரோக்கியம், அதாவது யோகா, மூணாவது பக்கம் அரசியல். சமூகத்துல இருக்கிற ஊழல் மாதிரி பிரச்சனைகளுக்கு எதிரா நான் தான் குரல் கொடுக்கறேன்னு சொல்றது மூலமா அவர் தனக்குன்னு ஒரு தனி இடத்த, ஒரு தனி பிராண்ட உருவாக்கிக்கிட்டார். ஓகே, இப்போ இந்த பிராண்ட் எல்லாம் வெறும் பேர் மட்டும் தானா? இல்ல, நிஜ உலகத்துல இது எப்படி மிகப்பெரிய அதிகாரமாவும் கற்பனை பண்ண முடியாத செல்வமாவும் மாறுது? அவங்களோட அந்த power நெட்வொர்க்கை இப்ப கொஞ்சம் எட்டி பார்ப்போம். இந்த புத்தகம் சொல்ற ஒரு ரொம்ப முக்கியமான பாயிண்ட் இதுதான். இந்த ஆன்மீக தலைவர்கள், பெரிய பெரிய அரசியல்வாதிகள், பிசினஸ்மென் கூட எல்லாம் ரொம்ப ஆழமான, நெருக்கமான ஒரு தொடர்பை வளர்த்துக்கிறாங்க. சந்திரசுவாமி மாதிரியான ஆட்களை இதுக்கு ஒரு பெரிய உதாரணமா புக்கும் சொல்லுது. இந்த உறவுகள் தான் அவங்களுக்கு ஒரு சக்தி வாய்ந்த பாதுகாப்பு கவசம் மாதிரி செயல்படுது. அவங்களோட சாம்ராஜ்யம் வெறும் ஆசிரமத்தோட நின்னுடுறதில்ல, அதுக்கு வெளியேயும் ரொம்ப பெருசு. ட்ரஸ்டுகள், பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல்கள், மெடிக்கல் காலேஜ்கள், யூனிவர்சிட்டிகள், இன்ஜினியரிங் காலேஜ்கள், ஏன் இன்டர்நேஷனல் ஃபவுண்டேஷன்கள், சொந்த டிவி சேனல்கள்னு அவங்க சாம்ராஜ்யம் பரந்து விரிஞ்சு கிடக்கு. இவங்களோட செல்வத்தோட அளவை புரிஞ்சுக்க ஒரு சின்ன நம்பர் போதும். ஸ்கிரீன்ல பாருங்க, தொண்ணூத்தி மூணு. இது என்ன நினைக்கிறீங்க? ஓஷோவோட ஆசிரமத்துல இருந்ததா சொல்லப்படுற ரோல்ஸ் ராய்ஸ் கார்களோட எண்ணிக்கை. இது எல்லாமே பக்தர்கள் அன்பளிப்பா கொடுத்தது. இந்த ஒரு நம்பரே போதும் அவங்களோட செல்வத்தையும் செல்வாக்கையும் புரிஞ்சுக்க. சரி, இப்போ எல்லாத்துக்கும் மேல ஒரு முக்கியமான கேள்வி வருது. இவ்ளோ சர்ச்சைகள், இவ்ளோ விமர்சனங்கள், இதெல்லாம் தாண்டி மக்கள் ஏன் இவங்கள நம்புறாங்க? என்ன காரணம்? இத பத்தி ஆசிரியர் என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். இதுக்கு ஆசிரியர் சில முக்கியமான காரணங்களை முன்வைக்கிறார். முதல்ல, இந்த அவசர உலகத்துல நிறைய பேருக்குள்ள ஒரு ஆன்மீக தேடல் இருக்கு இல்லையா, அந்த வெற்றிடத்தை இவங்க நிரப்புறாங்க. ரெண்டாவது, நம்ம எல்லாரும் ஏதோ ஒரு குழுவோட இருக்கணும்னு ஆசைப்படுவோம், அந்த ஒரு கம்யூனிட்டி உணர்வை இவங்க கொடுக்கறாங்க. மூணாவதா, நம்ம வாழ்க்கையில இருக்கிற பெரிய பெரிய சிக்கலான பிரச்சனைகளுக்கு இவங்க ரொம்ப எளிமையான தீர்வுகளை கொடுக்கற மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்குறாங்க. கடைசியா, அவங்க கிட்ட இருக்கிற அந்த அதிகாரமும் வெற்றியும் கூட நிறைய பேரை அவங்க பக்கம் ஈர்க்குது. கடைசியா இந்த முழு அலசலும் நம்மள ஒரு ஆழமான கேள்வி கிட்ட கொண்டு வந்து நிறுத்துது. ஆன்மீகங்கிறது ஒரு ப்ராடக்ட் மாதிரி பேக்கேஜ் பண்ணி விற்கப்படும் போது அதோட உண்மையான மதிப்பு என்ன? இதுக்கு பதில் உங்க கையில தான் இருக்கு. யோசிச்சு பாருங்க.
எவ்வளவோ தொழில் இருக்கு, அதை விட்டு நீங்க சாமியாரா நீங்க?
படிக்கலான்னு பார்த்தேன், காசு கிடைக்கல. வீடு கட்டலான்னு பார்த்தேன், லேண்ட் கிடைக்கல. ப்ரப்போஸ் பண்ணி பார்த்தேன், ஒரு ஃபிகர் கிடைக்கல. சாமியார் ஆயிட்டேன். இது மூணுமே கிடைச்சிருச்சுப்பா.